மூணாறுடன் சேர்ந்துள்ள எஸ்டேட் பகுதியில் மந்திரவாதத்தின் பெயரில் ஒரு கும்பல் ஏமாற்றி சுற்றித் திரிவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து வந்த கும்பல் தான் சுற்றித் திரிகிறது. மந்திரவாதத்தின் பெயரில் கடந்த தினம் செண்டுவார எஸ்டேட்டில் பெண் ஒருவரிடம் பண மோசடி செய்த கும்பலை பொதுமக்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர்.
மூணாறில் எஸ்டேட் பகுதிகளில்தான் மந்திரவாதத்தின் பேரில் மிரட்டுதலும் பண மோசடியும் நடப்பதாக புகார் எழுந்துள்ளது. மந்திரவாதத்தின் பேரில் எஸ்டேட் பகுதிகளில் பணம் மோசடி செய்வதற்காக ஒரு கும்பல் சுற்றித் திரிவதாக கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்துள்ள கும்பல்தான் இதன் பின்னால் உள்ளதாக தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர். மந்திரவாதத்தின் பேரில் இவர்கள் பணம் மோசடி செய்ய முயற்சிப்பதாகவும் பணம் கொடுக்க மறுத்தவர்களிடம் கொலை செய்வதாகவும் வீடுகளில் மரணம் ஏற்படும் விதத்திலுள்ள மிரட்டல் விடுப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. மந்திரவாதத்தின் பேரில் கடந்த தினம் செண்டுவார எஸ்டேட்டில் பணம் மோசடி செய்த நான்கு பேரை தொழிலாளிகள் பிடித்து காவலர்களிடம் ஒப்படைத்தனர்.
வந்துடுறா அந்த பேக் வந்து வர சொல்றா. ஆ ஆயுதம் ஆ அதான் தொடாரா, அதை அவன் தொடாரா.
ஏய், எதுவும் தொடாத.
ஆ என்ன எழுதிருக்கா? ஹிந்தி கழட்டுறா. அது கை கை கையில் கட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
உங்களுக்கு இப்படி ஏதோ யாரோ செஞ்சிருக்காங்க, நீங்க வந்து எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னேன். காசு இல்லைன்னு சொன்னா உங்க பிள்ளைங்களை நான் கொலை பண்ணிடுவேன்னு ரெண்டு கதவும் அடைச்சிட்டாங்க. அடைக்கவும் நாங்க சத்தமும் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல. இல்லாட்டினா உங்க பிள்ளைய கொலை பண்ணிடுவேன்னு, என்கிட்ட காசே இல்லைன்னு சொன்னேன். உன்கிட்ட இருக்குது, நீ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டி கத்தி பேக்கில் இருக்கும் உன் பிள்ளையும் உன்னையும் கொலை பண்ணி போட்டுருவேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆளும் இன்னொரு ஆளும்
இவன் சார் சார்
சார் சார் சார் இவர் குறைய பேர் வந்துட்டு வட்டவடையில
இப்ப மறுபடியும் ஒரு வீட்டுல நாங்க போய் வட்டவடையில பார்த்தோம் சார். இப்ப தேடி வரையில ஒரு பாட்டியம்மா வீட்டுல கட்டில்ல எங்க வீட்டுல பண்ண மாதிரியே ஒரு பாட்டியம்மா வீட்டுல பண்ணி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி இது பண்ணாங்க.
கட்டில விட நாலாயிரத்தி ஐநூத்தி ஐநூறு மேடிச்சு
நான் அடிச்சேன் சாரே.
ஏய் அவன் சொல்றாங்க வாய்.
இவங்களெல்லாம் நான் பார்த்தேன். இவன் இவன் தான் இருந்தான்.
ஆ
இவன் நேத்துக்கு வந்தான், அடிச்சேன்.
சார். அவங்க கோயில் கடை வட்ட ஊர்ல இவங்க மட்டும் இல்ல,
நேத்துக்கு எங்களை கழுத்தவே அறுத்து போட்டிருப்பாங்க சாரே.
சொல்லுங்க.
கழுத்தவே எங்களை அறுத்து போட்டிருப்பாங்க. இல்லாட்டினா உங்களை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி எங்களை இது பண்ணி தான் காசை வாங்கிட்டு போனோம்.
ஏராளமான ஆட்கள் இதுபோன்ற எஸ்டேட் பகுதிகளில் சுற்றித் திரிவதாக புகார் எழுந்துள்ளது. தொழிலாளிகள் பிடித்த நான்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை காவலர்கள் கஸ்டடியில் எடுத்து வழக்கு பதிவு செய்தனர். இவர்களை குறித்து தமிழ்நாட்டிலும் விசாரணை நடத்தப்படும். கூடுதலாக உள்ள ஆட்கள் வட்டவடையிலும் மூணார் உட்பட உள்ள பகுதிகளில் உள்ளதாகவும் காவலர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. மூணார் டிஒஎஸ்பியின் உத்தரவுப்படி காவலர்கள் பரிசோதனையை தீவிரப்படுத்தியுள்ளனர். News bureau, Munnar.